பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காங்க. Group 4 2022 question பார்க்கலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆறாம் வகுப்பு இலக்கணம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போது ஏழாம் வகுப்பு இலக்கணம் ஆரம்பிக்கலாம். இயல் 1 குற்றிய லுகரம். இப்போது இந்த குற்றிய லுகரத்தை எப்படி பிரிக்கலாம்? குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம். இப்போ இந்த மூணு சொல்லையும் பாருங்களேன். குழந்தை, வகுப்பு, பாக்கு. இது மூணையும் உச்சரிக்கிறப்போ ஒரு வேறுபாடு இருக்குது. அது என்ன வேறுபாடு? இந்த கூங்கிற எழுத்து சொல்லின் முதலிலும் இடையிலும் வரும் பொழுது முழுமையாக ஒலிக்கிறது, கடைசியில் வரும்போது குறைந்து ஒலிக்கிறது. இந்த கூங்கிற எழுத்து என்ன எழுத்து? வல்லின உகர எழுத்து. வல்லின உகர எழுத்து மொத்தம் எத்தனை? கு, சு, டு, து, பு, ரு. இப்போ இந்த குற்றியலுகரம்னா என்ன? இந்த வல்லின உகர எழுத்து சொல்லின் கடைசியில் வரும்போது ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவாக ஒலிக்கும். அதுதான் குற்றியலுகரம். இந்த கூங்கிற எழுத்து முதலிலும் இடையிலும் வரும்போது முழுசா ஒலிச்சுச்சா, கடைசியில வரும்போது குறைந்து ஒலிக்குது. ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவு ஒலிக்குது. அதுதான் என்னது? குற்றியலுகரம். அது என்ன எழுத்து? வல்லின உகர எழுத்து. இது மாதிரி வல்லின உகர எழுத்து எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சொல்லின் கடைசியில் வரும் பொழுது அது குறைந்து ஒலிக்கும். அவ்வாறு குறைந்து ஒலிக்கும் உகரம் என்னது? குற்றிய லுகரம். கு, சு, டு, து, பு, ரு இதெல்லாம் என்னன்னு பார்த்தோம் நம்ம வல்லின உகர எழுத்துன்னு பார்த்தோம். இந்த வல்லின உகர எழுத்து கடைசியில் வரும்போது குறைந்து ஒலிக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன். எக்ஸாம்பிள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுலேருந்து தான் நமக்கு கொஸ்டின் கேட்பாங்க, பார்த்துக்குவோம். இப்போ காசு, சூங்கிறது என்னது? வல்லின உகர எழுத்து. எஃகு, கூங்கிறது என்னது? வல்லின உகர எழுத்து. பயறு, ரூங்கிறது என்னது? வல்லின உகர எழுத்து. பாட்டு, டூங்கிறது வல்லின உகர எழுத்து. பந்து, சால்பு, இது எல்லாமே என்ன? சொல்லின் கடைசியில் வருவது வல்லின உகர எழுத்து. எப்படி ஒலிக்கும்? குறைந்து ஒலிக்கும். ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவாக ஒலிக்கும். அதுதான் நமக்கு என்னது? குற்றிய லுகரம். புரிஞ்சுதா? இப்போ நம்ம குற்றிய லுகரம் பார்த்தோமா? இப்போ அடுத்தது முற்றிய லுகரம். இப்போ முற்றிய லுகரம்னா என்ன? குற்றிய லுகரம்னா ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவு ஒலிக்கும்னு பார்த்தோம். முற்றிய லுகரம்னா முழுமையாக ஒலிக்கும். அது எப்படி முழுமையாக ஒலிக்கும்? தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்கும். தனிக்குறில்னா என்ன? இந்த எக்ஸாம்பிளை பாருங்க. புகு இது வந்து தனிக்குறில், பசு இது வந்து தனிக்குறில், வீடு இது வந்து தனிக்குறில், இது வந்து தனிக்குறில். இந்த தனிக்குறிலை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்கும். அதுதான் என்னது? முற்றியலுகரம். குற்றியலுகரம்னா குறைந்து ஒலிக்கும், முற்றியலுகரம்னா முழுமையாக ஒலிக்கும். இப்போ அடுத்ததை பாருங்க. வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதும் முழுமையாக ஒலிக்கும். அது என்ன வல்லினம் அல்லாத உகரங்கள்? சரி, நம்ம இதுக்கு முன்னாடி கு, சு, டு, து, பு, ரு அதெல்லாம் வந்து வல்லின உகரங்கள்னு பார்த்தோமா? அது எதனால வல்லின உகரங்கள்? இங்க பாருங்க. இப்போ இந்த இக்கு பிளஸ் உ கு, இச்சு பிளஸ் உ சு, இட்டு பிளஸ் உ டு, இத்து பிளஸ் உ து, இதெல்லாம் என்னது? கசட தவற. இது என்ன எழுத்து? வல்லின எழுத்து. இந்த வல்லின எழுத்துக்களோட ஊ சேர்ந்ததுனால கு, அதனால இதெல்லாம் வல்லின உகரங்கள். இப்போ வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதும் முழுமையாகவே ஒலிக்கும். எக்ஸாம்பிள் பாருங்களேன், மாவு, ஏழு. இந்த ஊங்கிறது வல்லினம் அல்லாத உகரங்கள். வல்லின உகரங்கள் தான் இந்த பாத்திரமே, இதுதான் வல்லின உகரங்கள். லூங்கிறது வல்லினம் அல்லாத உகரங்கள். ஆனாலும் இது முழுமையாக ஒலிக்குது. வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதும் முழுமையாக ஒலிக்கும், அது முற்றியல் உகரம். மாவு, ஏழு. இந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுலேருந்து தான் கேட்பாங்க கொஸ்டின்ஸு. சரியா? இப்போ அடுத்தது நம்ம ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். குற்றியலுகரம் முற்றியலுகரம் பார்த்தோமா? இப்போ அதை பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காங்க. குரூப் 4 2022 கொஸ்டின் பார்க்கலாமா? பொருந்தா சொல்லை கண்டறிக. கீழே உள்ள நாளையும் பாருங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த மேலே இருக்க பாருங்க ஃபஸ்ட்டு 3, இது எல்லாமே குற்றியலுகரம். இந்த வரைக்கும் பாருங்க பசு, இது வந்து என்னன்னு பார்த்தோம், தனிக்குறிலை அடுத்து வந்த உகரம் முற்றியலுகரம், முற்றியலுகரம். அப்போனா ஆன்சர் வந்து டி தான் ஆன்சர். இது 2022 குரூப் 4. மேலே உள்ள 3 குற்றியலுகரம், கடைசியில் இருக்கிறது முற்றியலுகரம். கொஸ்டின்ஸ் இது மாதிரி தான் கேட்பாங்க. அதுக்கு தான் எக்ஸாம்பிளாக நல்லா பார்த்துக்கோங்கன்னு நடத்துகிறப்பே சொன்னேன். நம்ம அடுத்தது குற்றியலுகரத்தின் வகைகள் பற்றி பார்க்கலாம். குற்றியலுகரம்னா என்னன்னு பார்த்தோமா? இப்போது குற்றியலுகரம் தனக்கு முன் உள்ள எழுத்தை கொண்டு 6 வகையாக பிரிக்கப்படும். அது என்னென்ன வகைன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நெடில் தொடர் குற்றியலுகரம். தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். அடுத்த பாயிண்ட் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இவை ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே அமையும். எவை? நெடில் தொடர் குற்றியலுகரம் ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே அமையும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? பாகு, மாசு, பாடு, காது, ஆறு. பக்கத்தில் உள்ள எழுத்து என்னவா இருக்கு? பா நெடிலா இருக்கா, அதான் நெடில் தொடர் குற்றியலுகரம். மா நெடிலா இருக்கா, அதான் நெடில் தொடர் குற்றியலுகரம். பா நெடில், கா நெடில். பக்கத்தில் உள்ள எழுத்து என்ன இருக்கோ அதுதான் குற்றியலுகரத்தின் வகைகளை குறிப்பிடும். அடுத்து ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் ஆயுத தொடர் குற்றியலுகரம் எனப்படும். எக்ஸாம்பிள் ஏகு, அது. அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம். அரசு, இந்த ராவை பிரித்து பாருங்களேன், இரு பிளஸ் அ. 9, பாவை பிரித்து பாருங்க, இப்பு பிளஸ் அ. கயிறு, ஈ பிளஸ் இ. வரலாறு, லாவை பிரித்தா இல்லு பிளஸ் அ. அதுதான் உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம். அந்த ராவை பிரித்தா இரு, அது வந்து என்னது? உயிர்மெய் எழுத்து. ஸோ நம்ம பார்த்துக்கணும். ஒரு எக்ஸாம்பிளை பார்த்தோன்னே அது வந்து பிரித்து பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிக்கணும், இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம்னு. கொஸ்டின்ஸ் இங்கேருந்து கேட்பாங்க. ஸோ நம்ம இந்த எக்ஸாம்பிள்ஸை நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி அந்த எழுத்தை பார்த்தோன்னே நீங்கள் பிரித்து பார்த்துக்கணும், அது உயிர் தொடர் குற்றியலுகரமானு. அடுத்து வன்தொடர் குற்றியலுகரம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. வல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம். அது என்ன வல்லின மெய்யெழுத்துக்கள்? கசர தவற, அதுதான் நமக்கு வல்லின எழுத்துன்னு தெரியும். இப்போ பாருங்க, இக்கு, பாக்கு, பேச்சு, இச்சு, பாட்டு, இட்டு, பத்து, இத்து, உப்பு, இப்பு, இற்று, பற்று. இங்கே பாருங்க, க ச ட த ப ர, கசட தபர, அதெல்லாம் என்ன எழுத்து? வல்லின எழுத்து. ஸோ வல்லின மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். இப்போது வன்தொடர் குற்றியலுகரம் பார்த்தோமா, அடுத்து மென்தொடர் குற்றியலுகரம். அதே தான், அங்கே வல்லின மெய்யெழுத்து பார்த்தோமா, இங்கே மெல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென்தொடர் குற்றியலுகரம். எங்கேனா நம்மன அப்படியே அந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தெரியும். பங்கு, மஞ்சு, பண்பு, பந்து, அம்பு, கன்று. அப்படியே பாருங்கள், நடுவில் உள்ள எழுத்தெல்லாம் பாருங்கள், ஞயன நமன அதுதான் வந்திருக்கு. அதான் என்னது? மெல்லின மெய்யெழுத்துக்களை அடுத்து வரும் குற்றியலுகரம். இப்போ இடைத்தொடர் குற்றியலுகரம், வல்லின மெய்யை பார்த்தோமா, அடுத்து இப்போ இடைத்தொடர்னா இடையின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம். எக்ஸாம்பிள் பாருங்க, ஈது, மார்பு, சால்பு, மூழ்கு. இப்போ இந்த மூணும் நமக்கு ஒன்றே தான். எது? வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர். வன்தொடர்னா வல்லின மெய், மென்தொடர்னா மெல்லின மெய், இடைத்தொடர்னா இடையின மெய். இந்த எழுத்துக்களுக்கெல்லாம் அடுத்து வரும் குற்றியலுகரம் அந்தந்த குற்றியலுகரம். சரியா? அந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மூணும் ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்து தெரிந்து தெளிவும் கொடுத்துருக்காங்க, இதையும் பார்த்துக்கோங்க. இவ் என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. ஓகேவா? அடுத்தது மேலும் சு, டு, ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லை. இது ரெண்டுமே பார்த்துங்க, இதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு சான்ஸ் அதிகம். தெரிந்து தெளிவும்னு வந்து கேட்பாங்க. ஏற்கனவே ஒரு தெரிந்து தெளிவோம்லேருந்து ஒன்று பார்த்தோமா, இப்போது அடுத்தது இது நம்ம இடையில விட்டுருந்தோம், இதையும் பார்க்கலாம். தமிழில் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு கரம், கான், காரம், கேணம் ஆகிய எழுத்து சாரியைகளை பயன்படுத்துகிறோம். என்னென்ன எழுத்து சாரியை? கரம், கான், காரம், கேணம். எந்தெந்த எழுத்திற்கு என்னென்ன சாரியைன்னு பார்க்கலாமா? குறி எழுத்துக்களை குறிக்க கரம் பயன்படுத்தப்படுகிறது. எக்ஸாம்பிள் அகரம், இகரம், உகரம், மகரம். நெடில் எழுத்துக்களை குறிக்க கான் சாரியை பயன்படுத்தப்படுகிறது. எக்ஸாம்பிள் ஐகான், அவுகான். குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம் என்ற சாரியை பயன்படுத்தப்படுகிறது. எக்ஸாம்பிள் மாகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம். ஆயுத எழுத்துக்களை குறிக்க கேணம். எக்ஸாம்பிள் அக்கேணம். சரியா? இதோட நமக்கு குற்றிய லுகரம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம குற்றிய லிகரம் பற்றி பார்க்கலாம்.